Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் P K L twelve தான். S, Dabang Delhi versus Haryana Steelers என்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேட்ச் டை ஆச்சு, thirty three thirty three. Tie பிரேக்கரில் போய் நைன் த்ரீன்னு ஜெயிச்சாங்க டபங் டெல்லி. என்னாச்சுன்னு பார்த்துட்டு அப்படியே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஹரியானா சார்பில் மன்பிரீத் என்ன சொன்னாரோ, டபங் டெல்லி சார்பில் ஃபசலும் கோச் என்ன சொன்னாங்கன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல தமிழ் தலைவாசை தவிர. அதனால் இருந்தாலும் நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணாங்க, நிறைய ஸ்டூடெண்ட் ரிக்வஸ்ட் பண்ணனால உங்களுக்காக நீங்களும் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, கிளாஸ்மேட்டுக்கிட்ட, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீடு, பக்கத்து வீடு ஷேர் பண்ணால் தான் நிறையா விஷயம் பேச முடியும். எனிவேஸ், விஷயத்துக்கு போயிடலாம். டபங் டெல்லி என்ன ஃபஸ்ட்டு மேட்சே நிறைய பிரச்சனை நடந்தது. டபங் டெல்லின்னு ஹரியானா ஸ்டேட் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட்டு ரெண்டு மூணு செகண்ட் கொடுக்கல அப்படி இப்படின்னு. இது நேற்று மேட்ச் வந்து ஹரியானா ஜெயிக்க வேண்டிய மேட்ச்சு. அஞ்சு பாயிண்ட் பேனில் இருந்தாங்க டபங் டெல்லி. எயிட்டீன் தேர்ட்டீன் அஞ்சு பாயிண்ட் பேனில் இருந்து ஈக்குவல் ஆகி டையில் ஜெயிக்கிறாங்கன்னா ரிமார்க்கபிள். இவ்வளோக்கும் ashumalik இன்ஜுரி வேறு ஆகிட்டார் நடுவில். Hats off to them. Ajinkya Pawar தான் சேவியர், பிரமாதம் விளையாண்டார். ஏழு பாயிண்ட் தான் உங்களுக்கு காட்டம் வருது, எட்டு பாயிண்ட் சாரி. ஆனால் முக்கியமான நேரத்தில் அவர் தான் பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்தது. ashumalik நாலு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது. அஜிங்க்யா பவார் எட்டு, நீரஜ் நர்வால் ஆறு, சௌரப் நந்தல் ஆறு அண்ட் ஃபசல் நாலு. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹரியானாக்கு சிவம் பட்டாரி பத்து, வினய் நாலு, ஆஷிஷ் நர்வால் ஏழு, அப்புறம் நீரஜ் நாலு, ஜெய்தீப் தியா ரெண்டு, அவ்வளோதான் எடுக்க முடிஞ்சது. ஹரியானா ஒரு ஸ்டேஜில் எயிட்டீன் ஃபோர்டீன் லீடில் இருக்கும்போது அஜிங்க்யா பவார் வந்து மூணு பாயிண்ட் ரைடு எடுத்தார். பிரமாதமாக இருந்தது. அது போட்டு பாருங்கள் நீங்கள் ஹைலைட்டில். காலால் நீட்டு போய் தொ கூட தொட்டார். அவங்க எல்லாமே அவர் முகத்தையும் கையை பிடிச்சிருக்கும் போது காலை நீட்டி தொட்டார் டக்குன்னு. எயிட்டீன் செவன்டீன் ஆச்சு, ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். அப்புறம் ஆஃப் டைமில் எயிட்டீன் செவன்டீன், அப்புறம் தேர்ட்டி டூ தேர்ட்டி டூ ஆச்சு. கடைசியில் வந்து ஆங்கிள் ஹோல்டு ஒன்று பண்ணதுனால thirty three thirty three equal ஆயிடுச்சு. ஃபசல் தான் ஆங்கிள் ஹோல்டு பண்ணார் அவங்க ஹரியானா பிளேயரை. இல்லைன்னா அவங்க தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி டூவாக ஜெயிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. எனிவேஸ் டை ஆயிடுச்சு. டையில் வந்து அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, டையில் ஃபோர் ஒன் ஸ்கோர் இருக்கும்போது ஃபசல் ரைடு எடுக்க போகிறாரு. சூப்பர் ரைடு எடுத்துட்டாருங்க. மூணு பேர் அவுட் பண்ணிட்டாரு. அவர் பொதுவாக டேக்கிளில் தான் அவுட். ஃபசல் பிரமாதம். அந்த மூணு பாயிண்ட் ரைட்னால தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்லணும். ஏன்னா ஃபோர் ஒன்லேருந்து செவன் ஒன் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஒன்ஸ் நீங்கள் செவன் ஒன் ஆச்சுன்னா அஞ்சு அஞ்சு ரைடில் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் அக்லி சீன் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இந்த கோச் அங்கே பார்க்குறது, இவங்க அங்கே பா பேசுகிறதெல்லாம் கபடிக்கு தான் அது இன்னும் கெட்ட பேர், அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் அதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம். எனிவே கோச்சஸ் சொல்கிறேன், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இப்போ அஞ்சு டீமு பன்னெண்டு பாயிண்டில் லாக் ஆகிடுச்சு. ஆமாம், இதனால U Mumba, Bangalore Bulls, Haryana, Tamil Thalaivas and Jaipur. Only score difference தான் எல்லாரையும் பிரிச்சுட்டு இருக்கு. ஸோ வரப்போகிற மேட்சஸ்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், க்ரூஷியல். எப்படி தமிழ் தலைவாஸ் குவாலிஃபை ஆகிடுவாங்க, எங்கே போய் முடிக்க போகிறாங்க, ஏழா ஆறா அஞ்சாங்கிறது வரப்போகிற மேட்சஸ் சொல்லும். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு போயிடலாம், என்ன ஆச்சுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஹரியானா பேசிடுறேன். மன்பிரீத்தை தான் கேட்டாங்க. அப்புறம் மன்பிரீத் ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சு மேட்ச்சு, உன்னிஸ் பீஸ் கா ஃபரக்க அப்படின்னாரு.
ஹிந்தியில் உன்னிஸ் பீஸ்னா ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட அப்படின்னு அர்த்தம் உன்னிஸ் பீஸுங்கிறது. அதான் சொன்னார், ரொம்ப க்ளோஸாக வந்தது பெருக்கான்னு. மன்ப்ரீத் சொன்னார், ஆமாம் நாற்பது நிமிஷம் கேமு, அது ரொம்ப நாளாக விளாண்டோம் ஆக்சுவல் கேமு. ஜெய்தீப் விஷாலும் டாட்டே அவுட் ஆனது தான் மேட்ச் சேஞ்ச் ஆச்சு. ஒன்ஸ் டை பிரேக்கர் வந்தால் கோய்பி ஜெயிச் சக்தா, யார் வேணால் ஜெயிக்கலாம். ஃபைவ் ஃபைவ் டை பிரேக்கரில் நாங்கள் நல்லா விளையாடல, அது ஒத்து தான் ஆகணும், இல்லைன்னா மேட்ச் நாங்கள் ரொம்ப நல்லா தான் விளாண்டோம் அப்படின்னாரு. சரி, இனிமேல் எப்படி நீங்கள் மோட்டிவேட் பண்ண போகிறீங்க உங்கள் பிளேயர்ஸ்ன்னு கேட்டாங்க. சொன்னார், yes we will fight and இன்னும் சான்ஸ் இருக்குது எங்களுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு. அண்ட் எந்த ஸ்போர்ட்ஸ்லுமே யாருமே எல்லா மேட்சும் ஜெயிச்சதா சரித்திரமும் கிடையாது. ஸோ சம்மர் தோக்க தான் செய்வாங்க, பட் வரப்போகிற மேட்சஸை will try to win by அப்படின்னாரு. ஆமாம் brother, will try to win. And bad luck எங்களுக்கு சென்னையில் நாலு மேட்ச் விளையாடி நாலு நாலும் தோத்துட்டோன்னாரு சொன்னார் அவர். ஆமாம், அப்புறம் இன்றைக்கி இருக்குது இன்னொரு மேட்ச்சு தெலுங்கு டைட்டன்ஸ் ஹரியானாக்கு. ஸோ அதை பற்றி என்ன பண்ண போகிறீங்க இப்போ அப்படின்னும் போது, எஸ் பிளான் பண்ணி வரோம் அவ்வளோதான் சொல்ல முடியும், வேறு என்ன சொல்ல முடியும், அவ்வளோதான் முடிஞ்சு. ரெண்டே ரெண்டு கேள்வி தான். டபங் டெல்லிக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு கோச்சிட்டு என்ன கேட்டாங்கன்னு பார்ப்போம். கோச் ஜோகிந்தர் அவரை கேட்டாங்க. அப்புறம் ஜோகிந்தர் ஒன் மோர் மேட்ச் ரொம்ப க்ளோஸாக வந்தது, இருபத்தி ரெண்டு பாயிண்ட் ஆகிடுச்சு வர உங்கள் டோட்டலு, அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னாங்க. சொன்னால் ஹரியானா ரொம்ப நல்ல team, tough match, tie breaker போச்சு. அப்புறம் ஃபைவ் ஃபைவ் சுர்ஜித் நல்லா பண்ணார் டேக்கிள், ஃபசல் சூப்பர் ரைடு எடுத்தது தான் மேட்ச் எங்கள் பக்கம் திரும்பிச்சுனார். ஆமாம், சூப்பர் ரைடு எடுத்துட்டார்ல அது டை பிரேக்கரில். அப்புறம் கேட்டாங்க, சரி ஃபசலோட பர்ஃபார்மன்ஸை பற்றி சொல்லணும். சார் ரொம்ப அவர் சாம்பியன் பிளேயர், ரொம்ப நல்லா விளையாண்டார், சூப்பர் ரைடு எக்ஸலண்ட். அவர் வந்து பிகேஎல் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் மேட்சஸ்லாம் அவர் விளையாடிருக்காரு, நிறைய மேட்சஸ் ஜெயிச்சிருக்காரு, அதனால் அவர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ வெரி ஹாப்பி. நான் அப்போ திரும்ப உடலில் திரும்பி கேட்டாங்க, சரி ஃபசல் பற்றி என்ன நினைக்கிறேன், ஸ்பெஷலாக ஏதாவது சொல்லு, இன்றைக்கி இரநூறாவது மேட்ச் ஆச்சே அப்படின்னு கேட்டாங்க. பிஹைண்ட் the scene என்ன பண்ணுறாரு அவர், எப்படி இவ்வளோ ஃபிட்டாகவும் இவ்வளோ மேட்சஸ் விளையாட முடிஞ்சுதுன்னு சொன்னார். ஃபசலை நான் ஃபஸ்ட்டு பார்த்து ஸ்டார்டிங்லேருந்தே பிகேஎல்ல விளையாடும் போது, ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடும் போதே அவரோட அத்தாரிட்டியை காமிச்சிட்டாரு. I am here to stay, நான் இனிமேல் தான் இங்கே தான் இருக்க போகிறேன்றது அந்த ஃபஸ்ட்டு மேட்ச்லேயே தெரிஞ்சுது. அதே மாதிரி என் கேம்புக்கு வரும்போது அவ்வளோ discipline, work hard working fellow, Joby கேத்தா ஒரு சுந்த கருத்தை நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்குறாரு, அதைப்படி செயல்பாடு பண்ணுவார். சீனியர்லேருந்து ஜூனியர்லேருந்து எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் அவர் பழகுவார். அது அவரோட குவாலிட்டி. மேட்டில் கூட அவர் நல்லா கைடு பண்ணுவார் டீமுக்கு. அண்ட் ஓ மேரா பாய்க்கு தரான்னாரு. ஆமாம், ஓ மேரா பச்சா ஓன்ட்டார். ஆமாம், பாய்க்கு தரா என்னோட பிரதர் மாதிரி அவர், ஈரான் பிளேயர் தான், but is like my brother and very good person, ரொம்ப நல்ல மனுஷன் அவர், அச்சா இன்சான் பிஏ. அண்ட் அதே தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே அதுதான். அண்ட் ஃபசல் தொட்டு கொடுத்தாரு, அதான் போதும் போதும் அண்ணனுக்கு ரொம்ப புகழ்ற அந்த மூமெண்ட் அது தொட்டு கொடுத்தாரு, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அப்புறம் கேட்டாங்க, ashumalik இன்ஜுரி எப்படி, எப்போ வருவார் விளையாட சொல்கிறது அது மாதிரி கேட்டாங்க. சொன்னேன், தேகோ அவர் வந்து டை பிரேக்கருக்கு வந்தார்ல, அப்போ இன்ஜுரி சீரியஸ் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னாரு. ஆமாம், டை பிரேக்கில் கடைசி இதுதான் அவர் தான் எடுத்தார் ashumalik. பட் அதுக்குள்ளே மேட்ச் முடிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக செவன் ஒன் ஆயிடுச்சு, என்ன செவன் டூவோ செவன் த்ரீயோ, அதில் ashumalik அவுட்டாக இருந்தால் கூட ஜெயிச்சிருப்பாங்க. அவங்கள விட்டாங்க, வந்து போக்லைன் தொட்டு போ தொட்டு போனார் அவர். ஸோ அதான் சொன்னார், டை பிரேக்கில் வந்ததுலேருந்தே நீங்கள் புரிஞ்சு வைக்கணும், அவர் அவ்வளோ சீரியஸ் இல்லை. எனிவே டாக்டர் செக் பண்ணுறாங்க.
அண்ட் அதை போய் பார்ப்போம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் டே வந்து ஃபசல் வந்து two hundred match defence and offence ரெண்டுத்துலையுமே கலக்கிட்டார் மனுஷன், அதான் என்னோட செலிப்ரேஷன் அப்படின்னாரு. ரைட், இப்போ ஃபசல் என்ன சொன்னார் பார்த்துருவோம். அப்புறம் ஃபசல் வெல் பிளேட், ரொம்ப நல்லா விளாண்டீங்க, நீ தான் ஃபஸ்ட்டு பிளேயர் இரநூறு மேட்சஸ் விளாண்டது பிகேஎல்ல, நீ இப்போ ஒரு பெரிய லெஜெண்ட், டேக்கிள் தான் பண்ணணும்னு பார்த்தா சூப்பர் ரைட்லாம் எடுக்கிற, எப்படி ஃபீல் பண்ணுற, அதை பற்றி கொஞ்சம் சொல்லு. க்ரௌடு வேறு நீ சூப்பர் ரைடு எடுத்தோன்னா அவ்வளோ சத்தம் போட்டாங்க, அவ்வளோ சேர் பண்ணாங்களேன்னு. சென்னை க்ரௌடு அது. ஆமாம், அதை தான் கேட்டார் அவர். சொன்னார், நான் ரொம்ப சந்தோஷம், very happy and long journey, இரநூறு மேட்சஸ்ஸு அண்ட் நிறைய மேட்ச் ஜெயிச்சிருக்கேன், நிறைய மேட்ச் தோற்றுருக்கேன். இரநூறாவது மேட்ச்சை நான் இன்றைக்கி விளையாடுறது, ஜெயிச்சு வந்த மேட்ச், அது எனக்கு சந்தோஷம். ஹரியானா ரொம்ப நல்ல டீமு, எங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது, அதுதான் முக்கியம், டைம் டு செலிப்ரேட் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நீ மூணு த்ரீ பாயிண்ட்ஸ் ரைடு எடுத்தல்ல டை பிரேக்கரில், எங்களுக்கு தெரியும் நீ நல்லா டிஃபெண்டர்னு, உன்னோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது, எடுத்தவங்க ஃபேன்ஸ் வேறு பயங்கரமாக சவுண்டு கொடுத்தாங்க, நீ என்ன எப்படி ரைடு எடுத்த அதை அதை கொஞ்சம் சொல்லுன்னு சொன்னால். சரி, இது எல்லாமே மூமெண்ட் ஆஃப் வின்னிங், அந்த நேரத்தில் நடக்கிறது தான். ஃபைவ் ஃபைவ் ரைடில், அதான் டை பிரேக்கர் அஞ்சு அஞ்சு ரைடில் வந்து நீங்கள் சூப்பர் ரைடு எடுத்துட்டீங்கன்னா மேட்ச் ஃபினிஷ்ட், அங்கே முடிஞ்சு மேட்ச்ன்றார். நல்ல டிஃபெண்டர், பட் சூப்பர் ரைடு கிடச்சது எனக்கு ரொம்ப ஹாப்பி மூமெண்ட் தான், டீமும் ஹாப்பி நானும் ஹாப்பின்னாரு. குட். அப்புறம் கேட்டாங்க, எப்படி ஃபீல் பண்ணுற ஜோகிந்தர் இந்த நான் கோச்சு கூட ஒர்க் பண்ணுறதை பற்றி. ஸோ நான் வெரி ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு ஜோகிந்தர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இவரே ஒரு பிகேஎல் பிளேயராக இருந்தார், அதனால் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார் கேமை பற்றி. இவரே ஒரு லெஃப்ட் கார்னர் வேறு, அண்ட் இருபது வருஷம் முன்னாடிலாம் கோச்சு வந்து அவ்வளோ ஆக்டிவ் கிடையாது, அண்ட் மோரோவர் அப்போல்லாம் போனஸ் கிடையாது, டூ ஆர் டைலாம் கிடையாது. ஆனால் இவர் நியூ ஸ்டைல் கோச் இப்போ புதுசாக வந்ததுனால லேட்டஸ்ட்டாக பிகேஎல் வந்தனால புது டெக்னாலஜி எல்லாமே அவருக்கு தெரியும். He understands பிளேயரோட மென்டாலிட்டி எப்படி, கேமோட மென்டாலிட்டி எப்படி, கேம் எந்த பக்கம் மூவ் ஆகுது, இதெல்லாமே அவர் நல்லா பார்த்துப்பார். நான் என்ன தவறு பண்ணாலும் பொறுமையாக எனக்கு சொல்லி தருவார், எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுப்பாரு. I'm thankful time, அவருக்கு thanks சொல்கிறேன். நான் இரநூறு மேட்ச் விளையாடி, இங்கெல்லாம் ரெண்டு மேட்ச் விளையாடணுன்னே ஒரு பெரிய காடெல்லாம் தூக்கி விட்டு சுற்றிட்டு போவாங்க நிறைய பேர். இரநூறு மேட்ச் விளையாடி அவர் thanks சொன்னார் ஜோகிந்தருக்கு, கோச் சாப் thank you அப்படின்னாரு. நல்லா இருந்தது. அப்புறம் கேட்டாங்க, உன்னோட இரநூறாவது மேட்ச்சு லாங் ஜேர்னி அண்ட் உன்னோட ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, அண்ட் ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புறியா உன் ஃபேன்ஸுக்கும் அண்ட் ஈரானில் இருக்கிற ஃபேன்ஸுக்கும்னாரு. சொன்னார், நான் வந்து இரநூறு மேட்ச் விளையாடணும்னு நான் கனவுல கூட நான் நினைக்கவே இல்லை, இந்த மாதிரி ஒரு நாள் வரும், நான் உட்காந்து உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருப்பேன்னு. ஃபஸ்ட்டு நான் விளையாண்டது பிகேஎல் டூவில் தான், சான்ஸ் கிடைக்குமா கிடைக்காது, சரி வந்ததுக்கு ஏதாவது ஒரு மேட்ச் விளையாடிட்டு போவோன்னு நினச்சிட்டு தான் நான் இறங்குனேன்னாரு அவர் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. ஆனால் நான் கனவுல கூட நினைக்கல இவ்வளோ தூரம் வருவேன்னு. அண்ட் நிறைய happy memories, you know good memories, winning moment நிறையா, லூசிங் மூமெண்ட் நிறையா வாட்டி நான் அழுதுருக்கேன். எனக்கு ஒத்துக்கிறாரு பாருங்கள், நான் மேட்சஸுக்கு அப்போல்லாம் சில அழுதுருக்கேன். And I am very lucky. என்னோடய டார்கெட் வந்து டூ ஹண்ட்ரட் மேட்சஸ் கிடையாது, இந்த வாட்டி கப்பு ஜெயிக்கணும், அதுதான் என் டார்கெட்டுன்ட்டார். ஆமாம், தேர்ட் டைம் நான் கப்பு லிஃப்ட் பண்ணோன்னு ரொம்ப அழகாக நீட்டாக பேசினார், சென்சிபிளாக. ரைட், இதான் மொத்தத்தில் நடந்தது. அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். இதோட வியூஸை பார்த்தா இனிமேல் Dabang Delhi இதை பற்றி பேசணுமா இல்லை எதை பற்றியும் பேசணுமா யோசிக்கணும். ஒரே பார்த்தா அது பின்னாடி லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். சந்திக்கிறேன். Thank you so much.